ஜோதிடத்தில் நிறைய வகுப்புகள் இருக்கிறது. நமது ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் இருக்கிற வகுப்பில் இந்த நூல் இடம்பெறுகிறது. ஜோதிட பேரகராதி அப்படிங்கிற இந்த நூல், இது வந்து நம்ம ஜோதிட நூட்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மற்ற விஷயங்களுக்கு ஒரு டிக்ஷனரி மாதிரி. இது வந்து கூடலிங்கம் பிள்ளை அவர்களால் பதிக்கப்பட பதிப்பிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில். தற்பொழுது மறுபதிப்பாக தாமரை நூலகம் வெளியிடுகிறார்கள். ஜோதிட பேரகராதி. இதில் அற்புதமான விஷயமெல்லாம் இருக்கிறது. ஒரு பொதுவாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ஒரு நேரம் போகாமல் ஒரு பொழுதுபோக்காக படித்தால் கூட அற்புதமாக ஒரு விஷயம் இதிலே நிரம்பி இருக்கிறது. வாசிக்க வாசிக்க நமக்கு பல நுட்பமான விஷயங்கள் இந்த புத்தகத்திலே இருக்கிறது. தாமரை நூலகத்தில் வெளியிட்டிருக்காங்க. தொண்ணூறு ரூபாய் தான் விலை இப்போ தற்போதைய விலை. படியுங்கள், வெல்லுங்கள்.